அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். அந்த காலத்தில் வீரர்கள் ஒவ்வொருவரும் காலிலே ஒரு அணியை அணிந்திருப்பார்கள். காப்பு மாதிரி போட்டிருப்பாங்க. அதுக்கு கழல்னு பேர். அது வீரத்தோடு போரிடுவதனால அதுக்கு வீரக்கழல்னு பேர். அந்த கழலுக்கு வீரக்கழல். கழல் என்பது ஒரு காப்பு மாதிரி வெள்ளியிலேயோ தங்கத்திலேயோ செய்து போட்டுக்கொள்வார்கள் வீரர்கள், அரசர்கள். இவர்களெல்லாம் காலிலே அந்த கழல் என்கிற அணியை அணிந்து கொள்வார்கள். சரி, யாரெல்லாம் இந்த அழகான கழலை அணிந்து கொள்ளலாம் என்றால், யார் ஒருவர் தன் உயிரை பெரிதாக மதிக்காமல் புகழுக்காக வாழுகின்றார்களோ, போரிட்டு புகழ் பெறுகின்றார்களோ, தன் உயிரை துச்சமென கருதி உயிரை விரும்பாமல் போர் செய்து புகழ் பெறுகிறார்களோ, அவன் காலில் இருக்கும் கடல் தான் அழகான கடல். மற்றதுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. சும்மா வேணா போட்டுட்டு காலில் போட்டு போடலாமே தவிர, புகழ் யார் பெறுகிறான்? இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடியது புகழ். புகழ் தான் இந்த உலகமெல்லாம் சுற்றி இருக்கக்கூடியது. இந்த உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய புகழ் பெற விரும்பி உயிரை விரும்பாதவர்கள். இப்போ போரில் போனால் உயிர் போகும், போகாமலும் போகலாம். உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. போருக்கு போனால் உயிரோடு திரும்பி வருவான்னு சொல்ல முடியாது. அதனால அந்த போருக்கு போனால் உயிர் போகலாம் இல்லையா? கை கால் போகலாம், உயிர் போகலாம். அந்த உயிர் போறதுக்கெல்லாம் அஞ்சாமல் போகக்கூடியவன் தான் சிறந்த வீரன். அவன் காலில் கட்டியிருக்கக்கூடிய வீடல் தான் கடல் தான், அவன் காலில் கட்டியிருக்கக்கூடிய கடல் தான் மிகவும் அழகானது. மற்றவை அழகற்றவை. என்ன சொல்றாருன்னா, சுழலும் இசை வேண்டி, இந்த உலகத்தை சூழ்ந்துள்ள இசைனா புகழ், இந்த உலகத்தை சூழ்ந்துள்ள புகழை விரும்பி தன் உயிரை விரும்பாதவர்கள், புகழுக்காக உயிரையே கொடுக்கக்கூடியவர்கள், தன் உயிரை விரும்பாதவர்கள் சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார். தன் உயிரை விரும்பாதவர்கள் யார்? பெரு வீரர்கள். அவன் என்ன பண்றானா, கழல் யாப்பு, யாப்புன்னா கட்டுறது. எங்க கட்டிருக்கிறான்? காலில் கட்டிருக்கிறான். எதை கட்டி கொண்டிருக்கிறான்? கழலை கட்டி கொண்டு, கழல் என்கிற ஒரு அணிகலனை கட்டியிருக்கிறான். அது காலில் அணியும் அணிகலன். யாப் கழல் யாப்பு காரிகை நீர்த்து, அதாவது உயிரை விரும்பாமல், வேண்டா உயிரார், உயிரை விரும்பாமல், சுழலும் இசை வேண்டி, இந்த உலகை சூழ்ந்திருக்கக்கூடிய புகழை விரும்பி, இருக்கக்கூடிய ஒரு வீரன் கட்டியிருக்கக்கூடிய தன் காலிலே கட்டியிருக்கக்கூடிய கழல்தான் அழகிய தன்மையை உடையது. எப்படி பாருங்க, சுழலும் இசை வேண்டி, உலகத்தை சூழ்ந்துள்ள இசையை விரும்பி, வேண்டா உயிரார், அதற்காக உயிரையும் இழக்க தன் உயிரே தேவையில்லை என்று நினைக்கக்கூடியவர்கள். அவர்கள் யார்? வீரர்கள். அவர்கள் சுழல் யாப் கழல் யாப்பு. கழல் யாப்புன்னா, கழல்னா காலில் அணியக்கூடிய நகை, யாப்புன்னா அதை கட்டி இருக்கிறாங்க, காலில் கட்டி இருக்கக்கூடிய கழல். அந்த கழல் தான் காரிகை. காரிகைனா அழகு, நீர்த்து என்றால் தன்மை, இயல்பு. அதுதான் அழகிய தன்மையை உடையது. யாருடைய காலிலே? வீரனுடைய காலிலே. எத்தகைய வீரன்? புகழை விரும்புகின்ற வீரன். அது மட்டுமா? புகழுக்காக உயிரையே விரும்பாதவன். உயிரை விரும்பாதவன் புகழை விரும்புகிறான். உயிரை விரும்பாதவனுக்கு தான் புகழ் வரும். அதுதான் உலகத்தை சூழ்ந்துள்ளது. அவன் காலிலே கட்டியிருக்கக்கூடிய கழல்தான் அழகானது அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீர்த்து. இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The tying up of the ankle ring by those who desire a worldwide renown and not the safety of their lives as the character of ornamentation. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.